காலையில் 7 மணிக்குள்ளே போயிட்டால் அங்கே வந்து உப்புமா பொட்டலம் கட்டி இருக்கும். அந்த உப்புமாவும் அந்த டீயும் குடிக்கலன்னா அன்னைக்கு பொழுது எனக்கு வந்து போகவே போகாது.
டீம் திட்டம் தப்பாக நினச்சிக்காத, அப்படின்னா தான் அடுத்து வேலை பார்ப்பாங்க, டீ சாப்பிடுவோம் அப்படின்னாரு. திரும்பி ஒரு டீ.
புல்லட் காஃபின்னு ஒன்று, வெறும் டிகாக்ஷன் வித் பட்டர்.
சின்னது ஒரு 5-6 வயசுலேருந்து நான் டீ குடிக்க பழக்கம். எனக்கு வீட்டில் தனியாக ஒரு கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸில் வந்து எனக்கு எப்படின்னா, எங்கள் அம்மா வந்து நார்மலாக டீ போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டேன். அந்த டீயில் நுரையோடு இருக்கணும். எனக்கு மேலே நுரையோடு இருந்தால் மட்டும்தான் குடிப்பேன். இல்லைன்னா குடிக்கவே மாட்டேன்.
ஆமாம் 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 ஆமாம். நிறைய வீடுகள்ல அந்த நல்லா ஆற்றி மேலே ஒரு நுர தட்டுவாங்க.
குடிக்காமல் பயங்கர எனக்கு நுரை அப்படியே சிந்த சிந்த இருக்கணும், அவ்வளோதான் நான் குடிப்பேன். கண்டிப்பாக என் வீட்டில் எங்கள் அம்மா அந்த ஷோவை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக இன்னும் அதை நான் மறக்காமல் இருக்கேன்னு சொல்லி எங்கள் அம்மா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று ஒன்று என்னென்னா, இப்போவும் அதே தான் நான் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் அப்டேட் ஆகிருக்கேன். என்னென்னா, அந்த நுரை இருக்கணும், அந்த நுரைக்கு மேலே அந்த டிகாஷன் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். அது போக எங்கள் ஊரில் ஒரு கடை இருக்குது. அதாவது ஊரில் முனையில் டீ கடை இருக்குன்னு சொல்லுவாங்க. காலையில் 7 மணிக்குள்ளே போயிட்டால் அங்கே வந்து உப்புமா பொட்டலம் கட்டி இருக்கும். அந்த உப்புமாவும் அந்த டீயும் குடிக்கலன்னா அன்னைக்கு பொழுது எனக்கு வந்து போகவே போகாது. அது சாப்பிடல இருக்க ஒரு டேஸ்ட்டு, ஐயோ ஐயோ ஐயோ, அந்த உப்புமா ஒரு டிப்பு, அப்படி ஒரு டீ ஒரு டிப்பு, அப்படி சாப்பிடல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பொழுது சாயிறப்போ ஒரு 6 மணிக்குள்ளே போயிட்டு 2 பச்சி சுட சுட கொஞ்சம் சட்னி ஒரு டீ சாப்பிட்டா தான் அன்னைக்கு பொழுதே வந்து எனக்கு முடியும்.
அன்னைக்கு பொழுதே அப்படிதான் கழியும்.
அது கழியும். அது போக அன்டைமில் நம்ம டைமிங் கிடையாது. டீ குடிக்கணும்னு நினச்சாலே குடிச்சிட வேண்டியதான். எங்கே டீ கிடைக்கும் அங்கே குடிச்சிட வேண்டியதான். டீனா அவ்வளோ லவ். ஆனால் எங்கள் அம்மா சொல்லி வளர்த்தது என்னென்னா, எங்கள் காஃபி வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு கேடு அப்படின்னு சொல்லி தான் எங்கள் அப்பா இருந்தே வளர்த்துருக்காங்க எங்களை.
ம்.
ஒன் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆச்சு சார். ரொம்ப டிப்ரெஷன் ஆச்சு. டீம் ஃபைலில் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருக்க பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க் பண்ணலன்னு சொல்லிட்டு TL பிடிச்சி நான் ஏறேன்னு ஏறிட்டார் சார். மீட்டிங்கில் சரியான ஏறிட்டார் சார். ஏறி முடிச்சுட்டு ஒரு 3 நாள் போச்சு. திரும்பியும் என்னை காரணம் பண்ணி சத்தப்பட ஆரம்பிச்சிட்டாப்ல. என் ஃப்ரெண்டு சொன்ன பேர் மகேஷ் பேர். மச்சான் இன்றைக்கி ஏதாவது சொன்னார்னா யோசிக்கவே மாட்டேன், மீட்டிங்கில் ஐடி கார்டை தூக்கி அடித்து மூஞ்சில் போட்டு வேலையை வேணாம்னு சொல்லி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டென்ஷனில் உள்ளே போனேன். அதே மாதிரி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. ஒரு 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 ஆக்சுவலாக அந்த பொண்ணு மேலே மிஸ்டேக்கு, இதை பார்க்காம நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி என்ன காரணம் பண்ணி திட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. பின்னாடி முதுக சொறிறான், மச்சான் டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, வேலை கிடைக்காது, இது வேலையை விட்டு போனால் வேலை கிடைக்காத மச்சான் சரியா. அதனால் பொறுமையான சொல்லிட்டு முதுக சொறிறான். கீழே போய் டீ அடித்தா சரியாக போயிடும், ரிலாக்ஸாக இரு, பேசிக்கலாம் பேசிக்கலாம் சொல்லி ஒரு 4 தாட்டி முதுக சொரிஞ்சிட்டே இருந்தான். சரி நமக்கு மைண்டு இப்போ எப்படி போச்சு அப்படின்னா, டீயில் என்னை திட்டுறான், ஆனால் அவர் எனக்கு மைண்டு காதில் உழுவலை. நம்ம மைண்டு எப்படி போச்சுன்னா டீ ஷாப்புக்கு மைண்டு போச்சு. சரி ரைட்டு போனால் அவன் சரியாரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டலாம் காதில் வாங்கலை சார். எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக டீ குடிக்க போனோம். ஒரு 20 மினிட்ஸ் சார், ஒரு டீ 2 கடலை மிட்டாய் குடிச்சிட்டு ஒரு 20 நிமிஷம் ரிலாக்ஸாக அப்படியே இருந்தப்போ பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் அப்படியே இறங்கிடுச்சு சார்.
அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகிட்டீங்க வாங்குறது.
அடுத்த ரவுண்ட் ரெடி ஆகிட்டேன். நம்ம டீயில் எடுத்தாப்புல அடுத்து அவர் பார்த்தீங்கன்னா நானாச்சும் 1 ஹவர் தான் டீ குடிப்பேன். அவர் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒரு 30 மினிட்ஸ் குடிச்சிட்டே இருப்பாப்புல. வந்தாப்புல வினி ஆ ஓகேடா. அப்புறம் வந்து என்ன தரம் பேசினார், டீம்னோட திட்டம் தப்பாக நினச்சிக்காத, அப்படின்னா தான் அடுத்து வேலை பார்ப்பாங்க, டீ சாப்பிடுவோம் அப்படின்னாரு. திரும்பி ஒரு டீ. இந்த டீனால பார்த்தீங்கன்னா சார் பயங்கர கனெக்டிவ் ஆகும் சார். மேனேஜராக இருக்கட்டும், டிஎலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பர்சன் பார்த்தா பயங்கர கனெக்டிவ் பயங்கரமாக ஆகும். இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார். இப்போ நான் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஷார்ட்டாக வந்து ட்ராவல் பிஸ்னஸ் பண்ணுறேன். என்னோடய ட்ராவல் பிஸ்னஸில் மெயின் எனக்கு வர வருமானம் பார்த்தீங்கன்னா டீ ஷாப்லேருந்து தான்.
மார்னிங் எந்திரிப்பேன் சார்.
ஆ
வீட்டில் எந்திரிக்கும் போது ஒரு லைட்டாக ஒரு ரோஸ்டிங் ஸ்மெல் வரும்.
ஆ
அம்மா வந்து காஃபி பீன்ஸ் ரோஸ்ட் பண்ணுவாங்க.
ம்
அப்புறம் மிக்ஸி போடுவாங்க. போட்டாங்கன்னா அடுத்த 15 மினிட்ஸில் காஃபி ரெடி ஆயிரும் தெரியும். டக்குன்னு ப்ரஷ் பண்ண போயிடுவேன். போயிட்டு வருவேங்க சார். அண்ட் அந்த ஃபில்டர் காஃபி தான் அழகாக அந்த அளவாக தான் நம்ம பொடி போடணும், அளவாக தான் கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றணும். அண்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஆனால் தான் அது மெதுவாக இறங்கும். அப்போ தான் அந்த டிகாஷன் வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வரும். அண்ட் பால் சுட சுட இருக்கணுங்க சார். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுவாங்க. அளவாக சர்க்கரை போட்டு அப்படியே. I love coffee mugs, I collect coffee mugs.
ம்
அப்போ ஒரு கப் எடுத்துகிட்டு போவேன். அம்மா எனக்கு இந்த கப்பில் இன்றைக்கி வேணும். எடுத்துகிட்டு வெளியே ஒரு ஊஞ்சல் வச்சுருக்காங்க சார் எங்கள் அப்பா. ஜாலியாக போய் உட்காந்துட்டு அப்படியே அப்படியே மரத்தை பார்த்துட்டு அந்த அப்படியே காஃபி குடிச்சு முடிக்கும் போது wow, what a great start to a day அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும் சார்.
ம் ம்
சார் அடுத்து வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ எப்படின்னா Bangalore and Bangalore you turn anywhere உங்களுக்கு காஃபி கிடைக்கும், ஃபில்டர் காஃபி கிடைக்கும். அண்ட் எங்கள் ஆஃபீஸில் வந்து ஃபார்ச்சுனேட்டாக எப்படின்னா டிகாஷன் தனியாக காஃபி தனியாக வச்சுருப்பாங்க. ஐ மீன் மில்க் தனியாக வச்சுருப்பாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எப்படின்னா எப்போ டிகாஷன் போட வராங்கன்னு பார்த்துட்டே இருப்பேன். அந்த அக்கா, ஒரு அக்கா தான் வருவாங்க. அந்த அக்கா அங்கே போகிறாங்களா, ஓகே மீட்டிங் முடிச்சிட்டோம் எப்படா போகலாம், கரெக்டாக டிகாஷன் போடுற டைமில் நம்ம போட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா அந்த டைமில் குடிக்கிற காஃபியோட டேஸ்ட்டுக்கும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சா டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம் அந்த ஃப்ரெஷ்ஷாக இறங்குனா அது ஒரு ஸ்மெல்லும் அந்த ஃப்ளேவருமே ஒரு அலாதியானது தான்.
அதுக்காக அப்படி சூப்பராக இருக்குங்க sir. Coffee as a beverage ஒரு நம்ம குடிக்கிறதை தாண்டி அதோட ஃப்ளேவர் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் sir. For example cold coffee நான் நைட்டு ஒரு 11 மணி 12 மணிக்கு வீட்டில் போடுவோம். ஒரு படம் பார்த்துட்டு குடிக்கும் போது அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்.
சார், நான் பேசிக்கலி ஹோம் மேக்கர்.
ம்
ஸோ எனக்கு காலையில் எழுந்து எனக்குன்னு நான் பசும்பால் தான் வாங்குவேன். பசும்பால் நல்லா திக்காக காசிட்டு ஃபில்ட்ரு போட்டு அந்த நொர ஆற்ற குடிக்கிறது இருக்கே, அன்றைக்கி தான் ஒரு ஒரு நாளும் நான் பிறக்கிறேன். I'm just borning like அவ்வளோ ஒரு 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 நாளும் நான் பிறக்கிற மாதிரி, like we feel no morning ஃப்ரெஷ்ஷுன்ற மாதிரி இல்லாமல் இட்ஸ் நிஜம்.
ம் காஃபி கொடுக்குற அன்னைக்கு தான் ஒவ்வொரு நாளும் பிறக்குறீங்க. ம்
Even my second daughter also drinking coffee.
ம்
என் ரெண்டு பொண்களும் காஃபி தான். என் ஹஸ்பண்ட் டீ குடிப்பார், பட் மெஜாரிட்டி நாங்கள் காஃபின்றனால இப்போ அவர் வேறு வழியே இல்லாமல் அவரும் எனக்கும் காஃபி இருந்தால் கொஞ்சம் கூட இல்லைனாலும் திருட்டுத்தனமாக வந்து குடிப்பார். ஃபில்ட்ரு போட்டு வச்சுருந்தேன்னா நீ ரொம்ப நல்லா போடுவ அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி அவர் வந்து ரொம்ப டீ குடிச்சு குடிச்சு வென் நான் மேரேஜ் ஆகும்போது அவர் வந்து விஸ்டம் ஏர் டீ குடிச்சு ரொம்ப யோகா ஃபீல்டில் இருக்கனால டீ குடிச்சு குடிச்சு விஸ்டம் ஏர். இப்போ அப்படியே வந்து அவர் என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு குடிச்சு காஃபி குடிச்சு குடிச்சு கம்ப்ளீட்டாக நான் வந்து ஒரு நான் எட்டு காஃபி லவ்வர்ன்றேன்னா வெரி கொலை வெரி லவ்வர்னு சொல்கிறேன்னா Jio, I was like ஸ்டூப்பிடிட்டியாக குடிப்பேன் நான் காஃபி, ரொம்ப ஸ்டூப்பிடிட்டி.
ம்.
அதாவது ஒரு ஃபில்டர், அதுக்குன்னு ஃபில்டர் காஃபியே போட்டு ஃபில்டர் காஃபியே குடிச்சிருக்க முடியாது. நான் இன்ஸ்டண்ட்டும் வச்சுருக்கேன். பட் மார்னிங் எழுந்து அந்த ஃபில்டர் காஃபி நொர ஆற்ற நான் குடிச்சிடுவேன். எனக்கு வெயிட் லாஸும் பண்ணணும்னு சொல்லி அதில் வந்து I am just having now bullet காஃபின்னு ஒன்று, வெறும் decoction with butter, that is called also cleansing the நம்மளுடைய அந்த இது வந்து Bullet coffee.
புல்லட் காஃபி. அது என்ன புல்லட் காஃபினா?
புல்லட் காஃபின்றது இட்ஸ் இப்போது வெளிநாட்களில் எல்லா ஹெல்த் பீப்புள் எல்லாருமே எடுத்துக்கிற ஒரு விஷயம். இப்போ எந்த ஊரில் எது எடுத்தாலும் வெளியூர்லேயும் வெளிநாட்லேயும் எல்லாத்துலேயும் வெறும் they'll have black coffee. But இங்கே வந்து புல்லட் காஃபி எல்லா நடிகர்கள்லேருந்து எல்லாருமே இப்போ வந்து ஈவன் ஜிம் அதிலெல்லாம் கூட வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் புல்லட் காஃபின்றது மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம எப்போவுமே இது குடிக்கிற மாதிரி, வாட்டர் குடிக்கிற மாதிரி, அதில் அதில் ஏதோ சம் இது இருக்குது.
அது புல்லட் காஃபியில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க? ம்.
நான் அந்த புல்லட் காஃபி வந்து வெறும்னு டிகாக்ஷனில் கொஞ்சம் பட்டர் மட்டும் ஆட் பண்ணி, நோ ஹனி கினி நத்திங், அது எடுத்தால் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. It's wait மேனேஜ்மெண்ட்டுக்கு அது இப்போ ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது புல்லட் காஃபின்றது இப்போ.
ம்.
ஸோ நான் இப்போ அதை எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நடுவில் வேணும்னா மட்டும்
புல்லட் காஃபி எவ்வளோ வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கீங்க? புல்லட் காஃபி வந்து
இப்போ நான் ஒரு புல்லட் காஃபின்றது வந்து I am just taking 1 year.
1 இயராக எடுக்கிறீங்க.
1 இயரை எடுத்துகிட்டு
உங்களுக்கு வெயிட் லாஸ் ஹெல்ப் பண்ணுதா?
அஃப்கோர்ஸ் நான் 102 இருந்தேன். அது எடுத்துட்டு ஆக்சுவலி நான் ரொம்ப ஓவர் வெயிட் லாஸ் ஆகிட்டு திருப்பி எனக்கு நிறைய சர்ஜரிலாம் இருந்தால டாக்டர் நீங்கள் நார்மலாக குடிக்கக்கூடாது நாங்கள். So I don't want to ஸ்விட்ச் ஆன் டு காஃபிலேருந்து வேறு, எனக்கு சத்தியமாக காஃபி ஃபேமிலிலேருந்து வேறு போக எனக்கு இஷ்டம் இல்லை. So I was searching the things எது which is பெட்டர்னு. ஸோ காஃபிலேயே நம்ம குறைச்சி ஆகணும்னு சொல்லி I am just following still bullet coffee. Coffee decoction with butter கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
எவ்வளோ கிலோலேருந்து எவ்வளோ கிலோ குறைச்சிருக்கீங்க புல்லட் காஃபி குடிச்சு?
இப்போது ஒரு 6 மாதத்தில் இப்போ நான் ஜஸ்ட் 12 kg குறைச்சிருக்கேன்.
12 kg குறைச்சிருக்கீங்க.
only Bullet coffee night டைமும் குடிப்பேன்.
ஓகே.
நைட் டைம் குடிப்பேன், மார்னிங் கண்டிப்பாக குடிப்பேன்.
ஸோ காஃபி டிகாஷனோட நீங்கள் வந்து வெண்ணெய், Okay,
டிகாக்ஷன், not instant. டிகாக்ஷனில் தான் பட்டர் போட்டு குடிக்கணும்.
பட்டர் போட்டு குடிக்கணும்.
That is yeah.